Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் yoga அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் யூஸ்வலாக செய்கிற ஆசனங்கள் கூட, வழக்கமாக செய்கிற ஆசனங்கள் கூட இந்த சேரையும் பயன்படுத்தி, உட்கார்றதுக்கான இந்த நாட்காலியையும் வந்து பயன்படுத்தி எப்படி வந்து ஆசனங்களை இன்னும் எளிமையாக செய்கிறது, அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் எப்படி கெயின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ரீசண்டாக சர்ஜரி ஏதாவது பண்ணவங்க இந்த சேரோடு சேர்த்து yoga பண்ணுறது நமக்கு பிகினிங்கில் ரொம்ப உடல் வந்து இறுக்கமாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா வயது வந்து ரொம்ப முதிர்ந்தவங்க, ரீசண்டாக நீ பெயின்லாம் அதுக்காகலாம் சர்ஜரி பண்ணிட்டு வந்தவங்க, இப்போ தான் அதுலேருந்து நல்லா ரெக்கவர் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த சேர் யோகாவோட சீக்வன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரணமான சேரை பயன்படுத்தியே இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது இதில் நாம் செய்யும்போது காட்டப்படுற இந்த சேரையுமே கூட நீங்கள் பயன்படுத்தி இந்த ஆசனங்களை செஞ்சீங்க அப்படின்னா மிக எளிமையாக நீங்கள் பயிற்சிகள் எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியும். ஒரு 4 ஆசனங்களை மட்டும் ரொம்ப எளிமையாக செய்கிறது எப்படி, அதனோட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக சேரில் வந்து நேராக உட்காந்துட்டு கால்களை கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். கைகளை மூச்சு இழுத்துக்கிட்டே மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தணும். மூச்சு விட்டுக்கிட்டே மெதுவாக முன்னோக்கி வளைஞ்சி உங்கள் உள்ளங்கைகளை தரையில் பதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது முன்னோக்கி வளையும் ஆசனம். இதுக்கு சேர்லையே இந்த ஃபார்வர்ட் பெண்ட் போஸ் வந்து நமக்கு அடி வயிறு குறையிறதுக்கு மிகவும் உதவி உள்ளதாக இருக்கும். மெதுவாக கைகளை மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே கொண்டு வந்து மூச்சு விட்டுக்கிட்டே கைகளை கீழே விட்டுக்கலாம். அதற்கப்புறமா பாதங்களை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கைகள் ரெண்டையும் தோள்பட்ட அளவில் வந்து நீட்டிக்கலாம். மெதுவாக மூச்சு வாங்கிக்கிட்டே உடலை வந்து மெதுவாக வலது பக்கமாக திருப்பணும். உங்கள் வலது பக்க உள்ளங்கையை பார்த்துக்கிட்டே நார்மலான சுவாசத்தோட, இயல்பான சுவாசத்தோட இந்த போஸில் ஒரு 20 செகண்ட்ஸ் மட்டும் ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்மளோட மார்பகம் நல்லா விரிவடைகிறதுக்கும் தோள்கள் வலுவடைகிறதுக்கும் இது ரொம்ப உதவி உள்ளதாக இருக்கும்.
மெதுவாக முன்னோக்கி திரும்பிக்கலாம். மூன்றாவதாக கைகளை தோள்பட்ட அளவில் நீட்டிட்டு கால்களுக்கு இடையில் ஒரு அரை அடி இடைவெளி இருக்கட்டும். மெதுவாக உடலை வலது பக்கமாக வளைச்சி இடது கையை நல்லா மேலே தூக்கணும். பார்வை நேராக இருக்கட்டும். இயல்பான சுவாசத்தோட இந்த போஸில் நாம் ஸ்டே பண்ணும் பொழுது நம்ம உடலோட சைடு மசில்ஸ் ஹிப்பு நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியுள்ளதாக இருக்கும். உடலில் இரத்த ஓட்டமும் நல்லா வேகமாக ஆரம்பிக்கும். மெதுவாக கைகளை மேல் நோக்கி கொண்டுட்டு வந்துட்டு இதில் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதற்கடுத்ததாக கைகளை தோள்பட்ட அளவில் நீட்டிட்டு உங்கள் இடது கையால் வலது முட்டியை போய் பிடிச்சி மெதுவாக உடம்பை வலது பக்கமாக முடிஞ்ச வரைக்கும் திருப்பி இந்த பொசிஷனில் இயல்பான சுவாசத்தோட ஒரு 20லேருந்து 30 செகண்ட்ஸ் வரைக்கும் நாம் அப்படியே நிலைநிறுத்தலாம். இதன் மூலமாக நம்ம முதுகுத்தண்டு நல்லா வலுவடைய ஆரம்பிக்கும், கைகள் நல்லா வலுவடைய ஆரம்பிக்கும். மெதுவாக முன்னோக்கி திரும்பிக்கலாம். சரி நேயர்களே, யோகாவை சேரோடு சேர்த்து பயிற்சி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத இப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப எளிமையாக இருக்கும். மிகவும் எளிமையாக நம்ம ரொம்ப நல்ல பலன்களையுமே கெயின் பண்ணிக்க முடியும். வயதானவங்களுக்கு ஒரு அற்புதமான சீக்வன்ஸ் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த சேர் yoga உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.